ஓம் மகாகாளியை நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader, spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். எல்லாரும் காளிமா மெசேஜ் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சம்டைம்ஸ் என்னால் காளிமா மெசேஜ் கொடுக்க முடியாததுக்கு காரணம் வேலைகள் அதிகமாக இருக்கிறதும், அண்ட் அந்த காளிமா மெசேஜ் மட்டும் நம்ம வந்து வார வாரம் அப்படி தொடர்ந்து பார்க்க முடியாது. அவங்க நம்மளுக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜியும் அந்த ஒரு உத்தரவும் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும் போது என்ன மாதிரியான ஒரு ஹரிபரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் அந்த காளிமா மெசேஜ் வந்து பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அவங்க இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு கொடுக்கும் போது ஓகே ஃபைன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ பட் கண்டிப்பாக நம்ம சேனலில் தொடர்ந்து காளிமா மெசேஜ் வரும். ஸோ எப்போவுமே ஸ்டே ஆன் பண்ணி இருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வைங்க. ஸோ காளிமா மெசேஜ் வரும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம காளிமா மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஆப்வியஸ்லி பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். இன்ட்ரோ முடிச்ச உடனே 3 பைல் இருக்கும். 3 பைலில் எந்த பைலை நீங்கள் பிக் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி காளிமாவை நல்லா மனசில் வேண்டிக்கோங்க. காளிமாவை மனசில் வேண்டிக்கிட்டு தென் ஏதாவது ஒரு பைலை பிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் உங்கள் மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல பதிவிடுங்க. கண்டிப்பாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் காளிமாவை பற்றின நிறைய தகவல்களையும் காளிமா வழிபாடு பற்றியும் நான் வந்து ஒரு சேனலில் பேசியிருக்கிறேன். ஸோ அந்த லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அங்கே போயிட்டு நீங்கள் காளிமாவுடைய தகவல்கள், வழிபாடு முறைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால் இங்கே நான் வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். ஓகே, ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக காளிமா தரக்கூடிய மெசேஜ்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். காளிமாவினுடைய வழிபாட்டு முறைகள், அவங்களுடைய இன்னும் சில தகவல்கள் அதெல்லாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஒரு சேனலில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலோட லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். ஸோ அதையும் போய் தாராளமாக பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய விதமான ஒரு கைடன்ஸ் வந்து அதில் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான மெசேஜ் என்ன, காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். சாமுண்டா, ஓகே, காளி மகமாயா, லலிதா திரிபுர சுந்தரி. ஓகே, ஸோ காளிமா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது, காளிமாவை நினச்சி ஏதாவது காளி கோவிலுக்கு போங்க. இப்போ புராதன காளி கோவில், பழங்காலத்து காளி கோவில்லாம் ஊர் சைடு இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து மேபி துர்காதேவி கோவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். துர்கை அம்மன் கோவில், காளி கோவில், அமர அம்மன் கோவில்கள், ரொம்ப உக்கிரமா இருக்கக்கூடியவங்க, பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் வந்து நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குளத்துல நீராடணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக அதுவும் குளம்ன்றது வந்து நல்ல நிலையில இருக்கக்கூடிய, மேபி அங்கே ஒரு அல்லி மலர்கள், தாமரை குளம், இந்த மாதிரியான இடத்துல கூட பட் சேஃப்டியோட ஓகே நீராடுங்க. ஸோ இப்படி நீராடும் போது உங்களுக்கு காளிமாவினுடைய கம்ப்ளீட் எனர்ஜி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற, வெளியே இருக்கிற எந்த விதமான ஒரு டார்க்னஸாக இருந்தாலும் அது காளிமாவுக்கு தெரியும். உங்களுக்குள்ள இருக்கிற இருள் சூழ்ந்த விஷயங்கள் எல்லாமே காளிமாவுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் உடனடியாக உங்ககிட்ட இருந்து நீக்கணும் அப்படின்றாங்க. அதை நீக்கிறதுக்கு இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணுங்க. மற்றபடி வேற பெரிய பெரிய ப்ராசஸ் செய்யறது, இல்லை யாரையாவது நம்பி ஏமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். அப்படி செய்ய முடியாத சூழல்கள் உங்களுக்கு நேர்ந்தாலுமே கூட நீங்கள் இந்த ஒரு விஷயத்த காளிமாவை மனசுல நினச்சி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த விடுபடுதல், ஓகே, அந்த டார்க்னஸ்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகுறத நிச்சயமாக வந்து நடக்கும்.
அண்ட் உங்களுடைய உடல் நலத்தில் ஏதாவது ஒரு கோளாறுகள் இருக்குது, உடல் ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அண்ட் கொஞ்ச நாளாக வந்து நல்லா இருப்பீங்க, பார்க்க நல்லா இருப்பீங்க, பட் கொஞ்ச நாளாக உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு டார்க்னஸ் தெரியுது அப்படின்னாலும் ஸோ அதற்கு இந்த விஷயம்தான் சிறப்பான தீர்வாக இருக்கும். அப்போது துர்கை அம்மன் ஆர் காளி கோவில் இங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குளங்கள்ல நீராடணும், நீராடுங்க. ஓகே, ஸோ இதை பண்ணும் போது முழுக்க முழுக்க நீங்கள் காளிமாவை மட்டும்தான் மனசில் நினைக்கணும். ஸோ அங்கே போயிட்டு ஏதாவது கதை பேசிக்கிட்டோ வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டோ பண்ணாமல் காளிமாவை மட்டும் மனசில் கம்ப்ளீட்டாக நினச்சி இந்த விஷயத்த பண்ணுங்க. அண்ட் இன்னொன்று, நீங்கள் உங்கள் கையால் தாமரை மலர்கள் இல்லை அல்லி மலர்கள், ஓகே, அல்லியே ரெட் கலர் இருக்கும், ஒயிட் கலர் இருக்கும், பிங்க் ஷேடில் இருக்கும். அல்லி ஆர் தாமரை மலர்கள், அல்லி வந்து குளத்தங்கரையில் இருக்கும். ஸோ இந்த மலர்களை எடுத்து காளிமாவுக்கு நீங்கள் வழிபட்டு சாத்தி வழிபட்டீங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ அவங்க உங்கள் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணுறத உடனே உங்களால் உணர முடியும். ஸோ இந்த விஷயமும் நீங்கள் பண்ணணும். ஓகே, மனசையும் உங்களுடைய உடலையும் அழகாக வச்சுக்கோங்க. ஸோ அதற்கான விஷயங்கள் பண்ண தயங்கவே வேண்டாம். ஏன்னா இதை நீங்கள் செய்யும் போது கூட உங்களை சுற்றி இருக்கிற அந்த டார்க்னஸ், அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுற விதமாக இதெல்லாம் முறைப்படுத்தலை, சரி பண்ணலை அப்படின்னா அது இன்னும் ஆதிக்கம் செலுத்தும். அதெல்லாம் உங்ககிட்ட இருந்து போகணும்னா நீங்கள் இந்த விஷயத்தையும் கையில் எடுங்க. ஸோ காளிமா எப்போவுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் பண்ணியே ஆகணும். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மற்றபடி வரக்கூடிய எதுவாக இருந்தாலும், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் காளிமா பார்த்துப்பாங்க. நீங்கள் அதை பற்றி பயப்படவே வேண்டாம். ஸோ நீங்கள் உங்கள் சைட்லேருந்து செய்ய வேண்டிய இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் செய்யணும் அப்படின்றது தான் லைக் ஒரு அம்மாவாக உங்களுக்கு அவங்க ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இது அட்வைஸ் மட்டும் எடுத்துக்காம இது உங்களுக்கான தீர்வு, இது உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வாக எடுத்து நீங்கள் செயல்முறைப்படுத்தணுன்றது தான் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது இன்னைக்கு. ஸோ நேர்களே, உங்கள் பைலுக்கான காளிமா மெசேஜ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை காளிமாவை மனசில் நினச்சி செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காளியம்மாவை பற்றின சில டீட்டெயில்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களுடைய வழிபாட்டு முறையெல்லாம் எப்படி இருக்கும் பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் நான் ஒரு வீடியோவில் தெளிவாக பேசியிருக்க ஒரு சேனலில். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து இங்கே கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டாகவும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவும் போயிட்டு பாருங்கள். இந்த மெசேஜை பார்த்துட்டு கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போது உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have Sita. We have Kundalini Shakti. We have Kamala of Kali. சமீப காலத்துல உங்களுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வேறொரு கோணத்துல பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க வேறொரு டைமென்ஷன்ல பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இதுல இந்த பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு நிறைய பேர் வந்து நீங்க இந்த குண்டலினி அவேக்கன் பண்றதை பத்திலாம் நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. அதை பத்தின விஷயங்கள் கத்துக்கணும், அது என்ன அது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கண்டிப்பா இங்க ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய குண்டலினி சக்தியை அவேக்கன் பண்ணணும், அது உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட் கொடுக்கணும், ஆர் பெஸ்டான ஒரு நிறைய சர்ச் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்களை பற்றி இருக்கும் இல்லையா, அதில் எது பெஸ்ட்டு, எதை ஃபாலோ பண்ணால் பெஸ்ட்டாக அதை வந்து நம்ம லேர்ன் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான், சரிங்களா? ஸோ உணர்தல் அண்ட் வந்து லேர்ன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா காளிமாவை நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபடலாம். மேபி இந்த காளி வழிபாடு தான் உங்களுக்கு வந்து இந்த குண்டலினி சக்தியை அவேக்கன் பண்ணுறதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. மேபி இது வரைக்கும் அது இல்லைன்னா கூட இப்போ இந்த ரீடிங் பார்க்கறதுனால இந்த குண்டலினி சக்தினா என்னன்றதை இனிமே நீங்கள் சர்ச் பண்ண ஆரம்பிப்பீங்க, இனிமே அதை பற்றி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஸோ அது ஏன்னா உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய திருப்பு முனை, ஒரு புதிய டைமென்ஷனை நோக்கி நீங்கள் போகணும் அப்படின்றது மட்டும்தான். ஓகே, ஸோ உங்களுக்கு இன்னொன்று ரிலேஷன்ஷிப் சார்ந்து, மேரேஜ் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் காளிமா கிட்ட சரண்டர் பண்ணுங்க, கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேற்றி தருவாங்க. அண்ட் இந்த குண்டலினி சக்தி இதை சார்ந்த விஷயங்கள், குண்டலினி யோக முறை இதை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் லேர்ன் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணும்போது கூட ஆப்வியஸ்லி உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாகவும் வாய்ப்பு இருக்கு, சரியாகும். ஸோ அதுக்கு காளிமா இந்த ஒரு ரூட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு உணர்வு பூர்வமாக ஒரு விஷயம் பிரச்சனை இருக்கு, அது உங்களோட ரிலேஷன்ஷிப்ல பிரதிபலிக்குது, அதுதான் இப்போ வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்குது. ஓகே, நீங்க வேற எந்த ப்ரொஃபஷனல் இருந்தாலும், வேற பர்சனல் லைஃப்ல எப்படி இருந்தாலும், பட் இந்த ரிலேஷன்ஷிப் லைஃபால பர்சனல் லைஃபும் அடி வாங்குது. ஸோ அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குண்டலினி சக்தி, குண்டலினி யோக முறையை நீங்கள் பயிற்சி பண்ணணும். காளிமாவை மனசுல வச்சுட்டு அதற்கான சரியான ஒரு இடங்கள்ல நீங்க அந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில எது பெருசுன்னு நினைக்கிறீங்களோ, எதனால மற்றதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, பர்சனல் லைஃப்பை டேமேஜ் பண்றீங்களோ, அந்த விஷயங்கள் சரியாகும். உங்க துணையும் கண்டிப்பா உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு இணையான ஒரு நபராகவும் அவங்களால மாற முடியும். ஸோ அதை காளிமா நடத்தி கொடுப்பாங்க. ஸோ ஆன்மீக பாதையில நீங்க வர்றது மட்டும்தான் ஒரே வழி. அதுலயும் எஸ்பெஷலி இந்த ஒரு விஷயத்த நீங்க கத்துக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், இதுல கொஞ்சம் நாட்டம் எடுக்கணும். ஓகே, ஸோ இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா காளிமாவே இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களால வர முடியும், அதில் உங்களால அதில் ஏதாவது ஒரு விஷயத்த முன் கொண்டு வர முடியும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஆன்மீக ரீதியாக ஒரு டைவர்ஷன் தேவைப்படுது அப்படின்றதுனால தான், ஒரு டைவர்ஷன்றதை விட அனதர் டைமென்ஷன், வேற ஒரு பரிணாமத்துக்கு நீங்கள் போகணும், அதற்கு இது சிறந்த வழி அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்த காளிமா உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க கூட சொல்லலாம். ஓகே, சஜஸ்ட் பண்ணுறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை கையில் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மனதார ஒரு திருப்தி கிடைக்கும், மனதார ஒரு அமைதி ஏற்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நிதானமான ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சனாக வந்து மாறுவீங்க. இதன் காரணமாக கூட உங்களால் மற்றவங்களை ஈர்க்க முடியும். ஓகே, ஸோ இந்த விஷயத்த நீங்கள் செய்யணுன்றது காளிமா உங்களுக்கு இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு காளிமா தந்த மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No.
Pile number 3, welcome to reading. யாரெல்லாம் காளிமா மனசில் நினச்சி பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜ் என்ன காளிமா தரக்கூடியது பார்க்கலாம். அதற்கு முன்னாடி காளிமாவை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தும் அண்ட் காளிமாவுடைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் நான் ஒரு சேனலில் நான் பேசியிருக்கேன் கொஞ்சம் எலாபரேட்டாக. ஸோ அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து நான் இங்கே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த மெசேஜ் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் நிறையா பயனுள்ள தகவல்கள், கைடன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம காளிமா தரக்கூடிய மெசேஜ் பார்க்கலாம். Pile number 3. We have Saraswati, we have Bhairav Yogini, we have Sri Bala, Balambika, Bala Tripura Sundari. இவங்களெல்லாம் வழிபடக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆனவங்களா இருப்பாங்க உங்களுக்கு, உங்களுடைய சோலுக்கு, ஓகே, உங்களுடைய ஆன்மாக்கு, ஆராக்கு. ஸோ காளிமா இங்கே உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கால பைரவ வழிபாடு வந்து நீங்க செய்ய ஆரம்பிங்க. செஞ்சிட்டு இருக்கீங்க, கால பைரவரை வந்து நீங்க வணங்குறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி உங்களுக்கு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷனை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் ஏதாவது கலை சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஆன்மீக ரீதியா ஒரு விஸ்டம் உங்களுக்கு கிடைக்கணும், ஒரு ஞானம், ஒரு மிகப்பெரிய ஞானம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும். ஆன்மீக ரீதியா நான் இப்போ ஒரு குழந்தை தான், எனக்கு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கீங்கனாலும் இந்த கால பைரவர், அதாவது பைரவர், கால பைரவர் சிவனின் சொரூபம், பைரவி. ஓகே, பைரவின்றவங்க வந்து பராசக்தி, பராசக்தி காளியின் சொரூபம். ஸோ அப்போ அந்த பைரவியும் வழிபடுங்க, சரிங்களா? பெண் சொரூபமா பைரவி வழிபாடு செய்யுங்க. நீங்க காளி வழிபாடு செய்ய மறந்தாலும் இல்லை பயப்பட்டாலும், பயமா இருக்கு எனக்கு காளி வழிபாடு செய்ய, எனக்கு அந்த அம்மாவை பிடிக்கும் ஆனா கிட்ட நெருங்க பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா பைரவி ரூபத்துல நீங்க அவங்கள வழிபடுங்க, எந்த பயமும் வேண்டாம். இல்ல பாலாம்பிகாவா கூட நீங்க அவங்கள பாருங்க, உங்களுக்காக குழந்தையா கூட அவங்க ஓடி வருவாங்க. உங்களை மென்மேலும் வளர்க்கறதுக்கும் உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப் பண்றதுக்கும் அண்ட் உங்களுக்கான அந்த ஞானம், அறிவு இதெல்லாம் கற்பிக்கவும் அவங்க ஒரு குழந்தை வடிவுல கூட வருவாங்க. ஸோ காளிமாவை வந்து நீங்க ரொம்ப உக்கிரமானவங்க அப்படின்லாம் பார்க்க தேவையில்லை, அப்படிதான் இருப்பாங்கன்னா நீங்க கன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். காளிமா உங்களுக்கு அமைதியான சொரூபத்துல கூட காட்சி அளிப்பாங்க. பட் அவங்க அமைதியான சொரூபத்துல உங்களுக்கு காட்சி அளித்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய இன்னல்களை அவங்க வந்து தடுத்து உங்களுக்காக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பைரவர் வழிபாடு பண்றீங்கன்னா பைரவிய வழிபாடு பண்ணுங்க. காளிமாவை பைரவியா நினைச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. ஒரு குழந்தையா நினைச்சு நீங்க அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுங்க. அவங்க உங்களோட உங்க சோலோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை செய்யும் போது கண்டிப்பா நீங்க எந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருந்தாலும், ஆன்மீக ரீதியா சரி, ப்ரொஃபஷனல் ரீதியா சரி, உங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஒரு ஆன்ம ரீதியா சரி, நீங்க எந்த மாதிரியான ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தாலும் உங்களை கண்டிப்பா பெரிய அளவுல டெவலப் பண்ணுவாங்க. அதாவது ஒரு முதிர்ச்சியை நோக்கி, ஒரு முக்தியை நோக்கி உங்களை வந்து அவங்க டெவலப் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பயப்படவே வேண்டாம். அண்ட் ரொம்ப நான் காளிமாவுக்கு ரொம்ப இன்டென்ஸ்டாக சில விஷயங்கள் செய்ய மாட்டேன், பயம் அப்படின்றது எதுவுமே வேண்டாம். பட் அவங்க உங்களோட இருக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அதற்கு இந்த ஒரு பதில் வருது. இப்படி அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான். நிறைய விஷயம் இன்னும் கற்றுக்கோங்க, அவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ரெடி. ஸோ நீங்கள் முதல்ல அவங்கள கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ நிறைய பைரவர்கள், அதாவது நாய்களுக்கெல்லாம் வந்து நிறைய உணவளிங்க. அவங்களுக்கு நீங்கள் தெரிஞ்ச தெரியாமலே ஏதாவது தீங்கு விளைவிச்சிருந்தீங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க. ஓகே, காளிமா மனசுல நினைச்சு, பைரவியை மனசுல நினைச்சு மன்னிப்பு கேட்டுருங்க. ஸோ இதெல்லாம் கூட உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா விதமான இன்னல்களும் மறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயத்தையும் காளிமா இங்கே உங்களுக்கு ஒரு மெசேஜாக கன்வே பண்றாங்க. ஏன்னா அவங்க எல்லா உயிர்களையும் காக்கிற ஒரு அம்மன், அம்மன்றது ஒரு சக்தி. ஓகே, ஸோ அப்போ எல்லாருக்கும் அவங்க அம்மா ரூபத்துல தான் இருக்காங்க. அப்போ இந்த விஷயம் நீங்க பண்ணுங்க, மற்றது எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதும் ஸ்பெசிஃபிக்காக சில பேருக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான காளிமா கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நேர்களே. இன்னைக்கு நாம காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காளிமாவினுடைய ஒரு கனெக்டிவிட்டி கிடைச்ச மாதிரி நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் காளி தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள், ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் காளிமாவை பற்றி பேசின ஒரு வீடியோ, வழிபாட்டு முறைகளை பற்றி பேசின வீடியோ உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக. ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் போய் பார்த்து செக் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை இது மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். And then this is Sara from Sara tarot. நன்றி.